சற்று முன் நண்பர்களே, இணையத்தில் வந்துட்டு ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளது. Devayani தூக்கிட்டு தற்கொலையா, கணவரால் நடந்த விபரீதம் என்ன நடந்தது? இந்த வீடியோவை வந்துட்டு பார்க்கலாம். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணிட்டு வந்துட்டு தொடருங்க. இந்த ஒரு நடிகைக்கு தாங்க உண்மையிலேயே கோவில் கட்டணம் என்றே சொல்லலாம். நடிகைகளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என்றே சொல்லலாம். நம்ம தமிழ் கல்ச்சரை ஃபாலோ பண்ண ஒரே ஹீரோயின் வந்துட்டு இவங்க தாங்க. இத்தனைக்கும் இவங்க மும்பையில் பிறந்தவங்க. அப்படி சொன்னால் நம்ப மாட்டாங்க. அவங்க இன்ன வரை சேலை கட்டினா ஒரு இன்ச்சு இடுப்பு கேப் கூட தெரியாதுங்க. அந்த அளவுக்கு தமிழ் கல்ச்சரை வந்துட்டு ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. தமிழ் கல்ச்சர் தான் இவங்க விரும்புவாங்க. மும்பையில் பிறந்தவங்க, ஓகேவா? மும்பையில் பிறந்து இவங்களுக்கு சினிமாவில் நடிக்க ஆசை வந்தது. தற்போது இவங்களுக்கு ஐம்பது வயது ஆகிறதுங்க. இவங்க வாழ்க்கையே வந்துட்டு ஒரு வழி நிறைந்த வாழ்க்கை தான். ஆனால் இவங்களை பார்த்தா அப்படி தெரியாதுங்க. ஒரு ப்ளசண்டாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும் என்றே சொல்லலாம். ஓகே, மும்பையில் இருக்கிற ஹீரோயின் எப்படி நடிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஹீரோயினை பொறுத்தவரை உடம்பை காட்டினா தான் உழைக்க முடியும், அந்த ஒரு மைண்ட் செட் இருக்குங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. மும்பையில் வந்துட்டு இவங்களுக்கு அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வாய்ப்பு கிடைச்சது, நீங்கள் கவர்ச்சியாக நடிங்க, நீங்கள் பெரிய ஹீரோயின் ஆகலாம், அந்த சோழியே வேணாம், நான் அந்த மாதிரிலாம் நடித்து சம்பாதிக்கணும்னு எனக்கு எண்ணமே கிடையாது, அந்த மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியை நோக்கி வந்தாங்க. ஏன்னா தமிழ் கல்ச்சர் இவங்களுக்கு தெரியும் இல்லையா? அங்கே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி இவங்களுக்கு கை கொடுத்ததுங்க. காதல் கோட்டை அஜித்தோட நடிச்சாங்க. அந்த படம் வந்துட்டு பட்டி தொட்டியெல்லாம் மிகப்பெரிய ஹிட்டு. இவங்க முகம் குடும்பங்கள் மத்தியில் மிகப்பெரிய ஃபேமஸ் ஆனது. அந்த ரசிகர்களுக்கும் இவங்களோட அந்த ஆட்டக்கம், தாவணி, சிரிப்பு எல்லாமே வந்துட்டு பிடிச்சிருந்தது என்றே சொல்லாங்க. இவங்க களத்துல இருக்கும்போது ரெண்டாயிரம் காலகட்டங்கள்ல இவங்களோட முதல் படம் தொட்டாச்சு நீங்க, அந்த படம் வந்துட்டு சரியா போலங்க. அதுக்கப்புறம் காதல் கோட்டை தான் இவங்களுக்கும் சரி அஜித்துக்கும் சரி ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் என்றே சொல்லலாம். அதுக்கப்புறம் தமிழ், மலையாளம், கன்னடம் பிற மொழிகள் சேர்த்து நூறு படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க Devayani அவர்கள். ஓகேவா? ஆனா இன்ன வரை வந்துட்டு அவ்வளோ கண்ணியமா தான் இவங்க கேரக்டர் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவங்க மார்க்கெட் சரியும் போது கூட நீங்க வந்துட்டு கவர்ச்சியா நடிங்க மேடம், ஐட்டம் சாங்க்கு ஆடுங்க மேடம், உங்களுக்கு வந்துட்டு ஐம்பது லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியுமே அப்படி நான் உழைச்சி சாப்பிட்றதுக்கு பிச்சை எடுத்துட்டு போயிடுவேன் அந்த மாதிரி சொன்ன ஒரு பெண்மணி என்றே சொல்லலாம். இவங்களோட இந்த கேரக்டர் தான் ராஜகுமாரனுக்கு வந்துட்டு மிகப்பெரிய அளவில் பிடிச்சதுங்க. அண்டு நீ வருவாய் என்ன அந்த படத்தை இயக்கியவர் தான். ஓகேவா? ராஜ்குமாரன் வந்துட்டு ஆரம்பத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது இவங்க பெரிய ஹீரோயினாக இருந்தாங்க. என்னடா ஒரு ஹீரோயினாக இருந்துக்கிட்டு ஆடைகளில் வந்துட்டு இவ்வளோ கல்ச்சர் பார்க்குறாங்களே, இவ்வளோ சூப்பராக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் கல்ச்சரை வந்துட்டு பின்பற்றுறாங்களே, ரொம்ப பிடிச்சி போச்சுங்க ராஜ்குமாரனுக்கு. கட்டினா இவங்கள தான் கட்டணும்னு சொல்லிட்டு இவர் இவங்களை வந்துட்டு கவர ஆரம்பிச்சாங்க. அவரோட செயல்பாடுகள் வந்துட்டு Devayani க்கு பிடிச்சிருக்கு. இங்கேயும் நீங்க நோ நல்லா நோட் பண்ணணும். Devayani அவர்கள் அவங்க கணவனை கூட நம்மளை நல்லா பார்த்துக்கிறாரா அதை தான் பார்த்தாங்களே தவிர அழகா, குட்டையா, நெட்டையா அதெல்லாம் பார்க்கல. இவங்கள கம்பேர் பண்ணும்போது ராஜ்குமாரன் ராஜ்குமாரன் இருக்காரு இல்லையா? அவர் ரொம்ப உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. ஒரு மனிதன் அப்படி சொல்லக்கூடாது. ஆனா உங்க கேரக்டர் எனக்கு பிடிச்சிருக்கு. குறிப்பா நீங்க தமிழ் பையனா இருக்கீங்க. அவங்கள வந்துட்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க அம்மா அப்பாவை எதிர்த்து. ஓகேவா? வடபழனியில வந்துட்டு ரகசியமா திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதுவரை இவங்க லைஃப் வந்துட்டு சிறப்பாக தான் போய் கொண்டிருந்தது. ஆனா அம்மா அப்பாவை எதிர்த்து தான் திருமணம் பண்ணாங்க. இவங்க கூட சமீபத்தில் ஒரு பேட்டி மறைமுகமா சொல்லியிருந்தாங்க பேட்டியில, லவ் மேரேஜ் வந்துட்டு மிகப்பெரிய முட்டாள்தனம். இப்ப என்னோட மகள்களை நினைக்கும் போது எனக்கு மிகப்பெரிய பயமா இருக்கு. எங்க அம்மா அன்னைக்கு சொன்னாங்க, எனக்கு இப்பதான் புரியுதுன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா, சமீத் சமீபத்தில் வந்துட்டு இவங்களுக்கும் பட வாய்ப்பு இல்லை. இவங்க கணவர் வந்துட்டு மூணே மூணு படம் தாங்க டைரக்ட் பண்ணியிருக்காரு ராஜ்குமாரன். அண்டு ஒரே ஒரு படம் தான் ஹிட் ஆயிருக்கு. ரெண்டு படம் வந்துட்டு மிகப்பெரிய ஃப்ளாப்பு. அதுக்கப்புறம் இன்ன வரை இருபது ஆண்டு காலமா அவர் வேலைக்கு போல. இருபது ஆண்டு காலமா Devayani உழைத்த உழைப்புல தான் அந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆனா Devayani யை எல்லா இடத்துலையுமே விட்டு கொடுப்பாருங்க ராஜ்குமாரன். ஆனா அதெல்லாம் கண்டுக்கிற மாட்டாங்கன்னு வைங்களேன். கணவனே கண்கண்ட தெய்வம். தமிழ் கல்ச்சரை அந்த அளவுக்கு இவங்களுக்கு பிடிக்கும்னு வைங்களேன். Devayani வந்துட்டு ஒட்டு துணி இல்லாம தான் வந்தாங்க. நான் தான் வந்துட்டு ஆரம்பத்துல அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தேன். அப்படி இப்படி இப்படி அப்படின்னு கண்டபடி அடிச்சு விடுவாருன்னு வைங்களேன். அது உண்மையா இருந்தாலும் அதை வெளியே சொல்லக்கூடாது இல்லையா? ஆனா வந்துட்டு ராஜ்குமாரன் வந்துட்டு அதை வெளிப்படையா பேசுவாரு. ஆனா உண்மை என்னன்னா இருபது வருஷம் இவர் வேலைக்கே போலங்க. அந்த குடும்பத்தை வந்துட்டு ஒரு ஹோப்பா கொண்டு போனது வந்துட்டு Devayani அவர்கள் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா கோலங்கள் சீரியல் மிகப்பெரிய லெவல்ல ஹிட்டுங்க. அதன் பிறகு சீரியல்லையும் மார்க்கெட் இழக்கும் போது மேலும் இரண்டு குழந்தைங்க வந்தவுடனே அவங்க படிப்பை பார்க்கணும் இல்லையா? இந்த மாதிரி இவங்க வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருந்தது. இவங்க தம்பியையுமே இவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. திரைத்துறைக்கு அவங்க தம்பியையும் கொண்டு வந்தது இவங்க தாங்க. அதே மாதிரி தன்னோட கணவர் வந்துட்டு ராஜ்குமாரன் நானே வந்துட்டு டைரக்ட் பண்ணி தயாரிச்சு ஒரு படம் எடுக்கணும், அதுக்கு காசு போட்டவங்களும் இவங்க தான். அந்த இதில் வந்துட்டு இவங்க மிகப்பெரிய நஷ்டமாயிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி ஏகப்பட்ட ஃபினான்ஸ் வாங்க ஆரம்பிச்சிருக்காரு Devayani க்கே தெரியாம அவங்க கணவர். ஓகேவா? இணையத்தில் படிச்ச செய்தி தான் இது, Devayani க்கே வந்துட்டு தெரியாதுங்க. ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா கடன் வந்துட்டு ஆறு ஏழு கோடிக்கு மேல அவர் வாங்கியிருக்காரு Devayani பேரை சொல்லி. இது Devayani க்கே வந்துட்டு தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்சியர் வந்துட்டு கழுத்தை நெருக்கும் போது ஆடி போயிருக்காங்க. ஏழு கோடி நான் வாங்கவே இல்லைங்க அப்படின்னு சொன்னோன்னே, உங்க கணவர் தான் இந்த வீட்டு பேர்ல வந்துட்டு எழுதி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே ஷாக் ஆயிட்டாங்களாமா, அதிர்ச்சி ஆயிட்டாங்களாமா. இங்க தாங்க இவங்க ரெண்டு பேருக்கும் குடும்பத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய மனக்கசப்பு ஏற்பட்டது. அதனால தான் அவங்க கணவர் சமீபத்துல Devayani யை பத்தி தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருப்பாருன்னு வைங்களேன். ஆஹ் இப்படி ஏழு கோடி கடனா, இப்ப நம்ம என்ன பண்றது? ஏன்னா கணவனை இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. இருபது ஆண்டு காலம் வாழ்ந்திருக்காங்க இல்லையா, லவ் மேரேஜ் வேற. இந்த சூழல்ல சரி ஏதோ நீங்க தவறு பண்ணிட்டீங்க, அந்த ஏழு கோடி கடனை அடைக்க நான் மீண்டும் வந்துட்டு திரையில நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, நீ திரையிலலாம் நடிக்கக்கூடாது. இவர் சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆயுர்வேதா நிறுவனம் நடத்தி வராருங்க. இவர் மிகப்பெரிய டைரக்டர், அதையும் சொல்லி பார்த்துருக்காங்க. எங்க ஆயுர்வேதா நிறுவனம்லாம் நடத்தி நம்மளால கோடியில சம்பாதிக்க முடியாது, மிகப்பெரிய பசி இருக்கு நமக்கு, நீங்கள் டைரக்ட் பண்ணுறீங்களா, இப்போ வெப் சீரிஸ் எடுத்தாலே அந்த பணத்தை நம்ம எடுத்துடலாம், நான் நடிக்கிறேன் நீங்கள் வெப் சீரிஸ் எடுங்க அப்படின்னு சொல்லியுமே, இல்லை இனிமேல் நீ நடிக்கக்கூடாது அப்படின்னு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க, மனைவி மேலே சந்தேகப்பட, அதுதாங்க கடன் ஒருத்தவனை சுத்த ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்களேன், அவன் மண்டை வேலை செய்யாது. ஓகேவா? இப்படி டெய்லி வந்துட்டு தினசரி சண்டை நடக்க, நீ வந்துட்டு சினிமாவில் நடிக்கக்கூடாது, ஆனால் நம்ம மகள்களை வந்துட்டு நடிக்க வை அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மகள்களோட படிப்பு போயிடும், சினிமா துறையை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லையா ஒரு நடிகையா, அதனால மகள்கள் வந்துட்டு நடிக்கக்கூடாது, அவங்க படிப்பில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும், மேலும் அவங்க டாக்டர் ஆகணும், அதுதான் என்னோட கனவு, அப்புறம் நீ எப்படி வந்த, இப்படி ஏகப்பட்ட சண்டைகள் மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு இவங்க இருவருக்கும். ஒரு கட்டத்தில் கோவமா என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏன்னா Devayani யோட சொத்து பற்றி எல்லாத்தையுமே இவர் செலவழிச்சிட்டாருங்க, இவர் கைவசம் இருக்கிறது. ஓகே, இந்த சூழல்ல உன்னோட வாழ முடியாது அப்படின்னு விவாகரத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே Devayani யால தாங்கிக் கொள்ளவே முடியலைங்க. என்னடா இருபது ஆண்டு காலம் இவர்காண்டி தான் வாழ்ந்தோம், இவர்காண்டி தான் தியாகம் பண்ணோம், இப்ப திடுதிப்புன்னு இந்த மாதிரி சொல்றாரு. தன்னோட கணவர் வந்துட்டு அப்ப காசுக்காக தான் நம்மளோட நம்மளோட வந்துட்டு இருந்திருக்காரா? சில பல விபரீத முடிவு எடுத்து மருத்துவமனையில் அவங்களை எமர்ஜென்சி வார்டில், அதாவது ஐசி வார்டில் அட்மிட் பண்ணியிருக்கிறதாக இணையத்துல வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளதுங்க. இந்த செய்தி அறிந்து, அதாவது சுற்றுப்புற நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, இவங்க நடிக்கும்போது சினிமா துறையை சார்ந்த நண்பர்கள், அதாவது நடிகைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க இந்த செய்தி அறிந்து மருத்துவமனைக்கு ஓடி வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது தான் இந்த தகவல் வந்துட்டு வெளியாயிருக்கு. Devayani, நீங்க ஒண்ணுமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க, அந்த கடனை வந்துட்டு நாங்க ஒன்னா சேர்ந்து வந்துட்டு அடைக்கிறோம் அப்படின்னு Devayani அவர்களுக்கு வந்துட்டு நம்பிக்கை கொடுத்திருக்காங்களாமா. ஆனாலும் Devayani அவர்கள் ரொம்ப கிரிட்டிக்கல்ல இருக்கிறார் என்றும் இணையத்துல வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளதுங்க.